100 ஆண்டு கால ஆனந்த விகடன் வரலாற்றில் எந்த எழுத்தாளனுக்கும் இப்படி ஒரு வார்த்தை கிடைத்திருக்காது. சூவே எங்களுக்கு கிடைத்த வரம் என்று சொன்னார். அந்த வார்த்தைக்கு முன்னால் நான் தயங்கி நின்று கொண்டிருக்கின்றேன். அந்த அன்பை பெற்றமைக்கு மிகுந்த மகிழ்வும் நன்றியும் சார். மரியாதைக்குரிய கோபிநாத் ஐயா அவர்கள், அவர் குறிப்பிட்டதைப் போல மதுரையினுடைய ஆட்சியராக இருந்த பொழுது இருந்து துவங்கிய நட்பு. நட்பென்றால் இணக்கமாக இருப்போம் என்ற அர்த்தமல்ல. இணக்கமாக இருந்தது மிக மிக குறைவான நாட்கள் தான். எதிரும் புதிருமாகத்தான் வால் சுழற்றும் வேலைதான் இருவருக்கும் எப்பொழுதும். அதே போல நம்முடைய இயக்குனர் சங்கர் சார் அவர்கள் எவ்வளவு ஒரு கனவோடு இருக்கிறார் என்பதை அவருடைய வார்த்தை வெளிப்படுத்தியது. அந்த கனவு கைகூடும். அந்த கனவின் இன்பத்தை இந்த உலகம் ருசிக்கும், அனுபவிக்கும். நிறைவாக நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்கள் பொன்னியின் செல்வன் விழாவில் வேள்பாரியை பற்றி பேசினார். நான் அரங்கத்திலே உட்கார்ந்திருந்தேன். ஆச்சரியமா இருந்தது. அவர் சொன்ன எழுத்தாளர்களின் பட்டியலை பார்த்தீங்களா? அவங்கெல்லாம் பேசியிருக்கணும், அவங்கெல்லாம் பேசியிருக்கணும், என்னை ஏன் கூப்பிட்டீங்கன்னு கேட்டாரு. மாஸ்தி வெங்கடாச்சல ஐயாவிலிருந்து ஆரம்பிக்கிறார். நான் வரலாற்று நாவல் எழுத வேண்டும் என்ற எனக்கு கனவை உருவாக்கியவர் மாஸ்தி வெங்கடாச்சல ஐயா. குடகினுடைய கடைசி மன்னனின் கதையை அவர் எழுதிய நாவல். அவருடைய வாழ்க்கையில் மிக முக்கியமாக அவர் கண்ட்ராக்டராக இருந்த பொழுது நம்முடைய சூப்பர் ஸ்டார் அவர்கள் கண்ட்ராக்டராக இருப்பதற்கு, ஓட்டுநராக இருப்பதற்கு முன்பு கூலி தொழிலாளியாக வேலை பார்த்த பொழுது கிறிஸ்கர்நாடுடைய நாடகத்தை பார்த்து, இந்த நாடகமே இவ்வளவு நன்றாக இருக்கிறது என்றால் இந்த நாடகம் உருவாக்கப்பட்ட அந்த நாவல் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்று அந்த நாவலை தேடி தேடி படித்த அனுபவம் அன்றில் துவங்கி, அதான் அவர் போட்ட அந்த நூலாசிரியருடைய பட்டியல், படைப்பாளர்களுடைய பட்டியல். Super star sir.
அது எல்லாத்தையும் விட ஒரே ஒரு தொலைபேசி தான் நான் அழைத்தேன். நீங்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம், வர வாய்ப்பில்லை என்றாலும் ஒன்றும் இது இல்லை சார் அப்படின்னு. அந்த பெரிய மனிதருக்குரிய மனமும் குணமும், நான் வரேன் வெங்கடேசன் அப்படின்னு சொல்லிட்டார். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி சார், ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. இந்த நிகழ்விலே பங்கெடுத்திருக்கிற தலைவர்கள், நம்முடைய பெருமரியாதைக்குரிய நாம நம்முடைய எல்லையை தாண்டின ஆடா இருக்கு, நம்முடைய வரையை தாண்டின ஆடு, எனவே வரையாடுன்னு பேர் வைக்கலாம். அதாவது ஆட்டுக்கு பேர் வைக்கிறதுக்கு முன்பு இருந்த ஒரு சொல் வரை. அந்த சொல்ல தூக்கிட்டு உள்ள இங்க வந்தோடனே எத்தனை மணி வரைக்கும் நடத்த போறீங்கன்னு கேட்கிறாரு. இந்த வரை என்ற சொல்லினுடைய நீளம் இருக்குல்ல, நாம் பயன்படுத்துகிற ஒவ்வொரு சொல்லும் 10,000 ஆண்டு பழமையான சொல். உலகின் எந்த மொழிக்கு இந்த இவ்வளவு பெரிய வளமும் வரலாறும் தொன்மையும் தொடர்ச்சியும் இருக்கும். சிலப்பதிகாரத்திலே வரை மருவி வரம்பாயிருச்சு. சிலப்பதிகாரத்துக்கு முன்பு இருந்த வரையை இப்பொழுது வரை எவ்வளவு கூட்டம், அதுவரை இருக்கிறது கூட்டம். 9 மணி வரை நடத்தப் போகிறோம் என்று நீங்க தினசரி நாம் பயன்படுத்துவதில் 50 முறையாவது வரை என்ற சொல்லை பயன்படுத்துவோம். இவ்வளவு பெரிய ஒரு முதுமொழியில் இந்த முதுமொழியின் முதல் மகாகவியை பற்றி பேசுகிற ஒரு நாவலில் இந்த தமிழ் சமூகம் இவ்வளவு பெரிய வாசக பரப்பை உருவாக்கி இந்த மொழியினுடைய வளமை பழமை, நாம் வாழ்கிற இந்த காலத்தில் நாம் பார்க்கிற சூரியன் மிக பழமையானது, நாம் பார்க்கிற நிலவு மிக பழமையானது, நாம் நடக்கிற நிலம் மிக பழமையானது, நாம் பேசும் தமிழ் மிக மிக பழமையானது. இவ்வளவு பழமையான ஒரு மொழி தன் அனுபவத்தால் செறிவான பண்பாட்டை உருவாக்கி இருக்கிறது. இயற்கையை நேசிக்கிற, இயற்கையை புரிந்து கொள்ளுகிற, இயற்கை சார்ந்த வாழ்வை உருவாக்குகிற ஒரு பண்பாடு. காட்டை அழித்து நாடாக்குவது மன்னர்களின் வேலை, காட்டை அறிந்து வயலாக்குவது குடிகளின் வேலை. காட்டை அறிந்து வயலாக்கிறது. நீங்க வேற ஒண்ணு வேணாம், ஏற்கலப்பையும் மாட்டு வண்டியை மட்டும் போய் நாளைக்கு ஒரு கிராமத்துல பேசுங்க. அந்த ஏற்கலப்பையில் இருக்கிற அந்த நேக்காவிலிருந்து கைப்பிடியில இருந்து சாரத்திலிருந்து ஒவ்வொன்றும் என்னென்ன மரத்துல எடுத்து செய்யணும், மாட்டு வண்டியினுடைய ஒவ்வொன்றும் என்னென்ன மரங்களிலிருந்து செய்ய வேண்டும் என்ற ஒரு அறிவு தொகுப்பு இருக்கு. எந்த புத்தகத்திலும் கிடையாது. ஆனால் கிராமத்தில் ஏதாவது ஒரு கிழவனோ கிழவியோ இன்னும் அந்த அறிவோடு இருக்கிறார்.
கருந்துவரையும் கருங்கல்லும் என்று ஒரு வாசகம் உண்டு. மாட்டை அடிச்சு ஓட்டுறதுக்கு அந்த தார் கம்புன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த கம்பு கருந்துவரையில தான் செய்யணும்னுவாங்க. கருந்துவரையில எதுக்கு கம்பு செய்யணும் அப்படின்னா, சித்த வைத்தியர்களை கேட்டால் சொல்லுவாங்க, இங்கே மருத்துவர் கு சிவராமன் உட்கார்ந்திருக்கிறார். காயங்களை புண்ணை ஆற்றுகிற குணம் கருந்துவரைக்கு இணையாக வேறு எந்த செடிகளுக்கும் கிடையாது. புண்ணை ஆற்றுகிற, காயத்தை ஆற்றுகிற கருந்துவரையிலிருந்து நீ குச்சி செஞ்சுதான் மாட்டை ஓட்டணும் அப்படின்னா, மாட்டை அடிச்சா வலிக்கும். அதை தாண்டி புண்ணாயிருச்சுன்னா அந்த அடிக்கிற அந்த கம்பின் சாரே அந்த புண்ணை காயப்படுத்திடும். அதுதான்டா அறம். ஒரு கிராமம் அமைக்கணும்னா அந்த கிராமத்துக்கு முதல்ல மாடுரச கல் அமைக்கணும், அதுதான் தர்மம் என்று சொன்னார். மாட்டுக்கு பூச்சிகளும் புண்ணுகளும் இருக்கும், அது போற பொழுது உரசிட்டு போகும். அப்படி உரசிட்டு போறப்ப அது சரியாகும். கருந்துவரையும் கருங்கல்லும் தான் நம் கண்டுபிடித்த முதல் அறம் என்ற வார்த்தை எவ்வளவு பழமையான, இவ்வளவு பழமையான ஒரு மொழியில் இத்தனை ஆயிரம் ஆண்டு சேகரித்த இயற்கை சார் வாழ்வு, அது சார்ந்த பண்பாடு, அதை போற்றுகிற அறம். ராஜராஜ சோழன் தான் கல்வெட்டில் முதல் முறையாக ஒரு வார்த்தை எழுதினான். இந்த தர்மம் காப்போரின் ஸ்ரீபாதம் என் தலைமேல் என்று கல்வெட்டில் எழுதினான். ஒரு கோவில் கட்டுறாரு, அந்த கோவில் கல்வெட்டுல இந்த தர்மம், ஒரு குளம் வெட்டுறாரு, அந்த குளத்துக்கான